Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாட்களில் 2 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள். ஆம் செல்லமே, மன நிறைவாக இருக்கும்போதுதான் ஆனந்தம் கிடைக்கும். மன நிறைவு எப்பொழுது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பின்தானே வருகிறது. அதனால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி உன்னை இந்த சாயப்பா ஆனந்தமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ வாழ்க்கையில் சிரித்தாலும் அழுதாலும் அது உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். கோழையாக மட்டும் நீ இருந்துவிடக்கூடாது. கர்மாவை தாண்டித்தான் வர முடியும். இது தெரியாமல் இந்த உலகை விட்டு செல்லப்போகிறேன் என்று கோழையாக பேசுகிறாய். மனதளவில் கூட உனக்கு கோழைத்தனம் இருக்கக்கூடாது. என்றைக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்க தவறான வழியை தேடக்கூடாது. இதை முதலில் மனதில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நியாயத்தின் வழியில்தான் துன்பத்தை கடக்கணும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழும் நாட்களை ஒருபோதும் நரகமாக்கக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு அதை கடந்து செல்ல மனதை தைரியமாக்கிக் கொள்ள வேண்டும். அது உன் தடைகளையே தகர்த்தி விடும். கஷ்டங்களும் இன்பங்களும் யாருக்குமே நிரந்தரமில்லை. கஷ்டங்களும் இன்பங்களும் இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குமே நிரந்தரமில்லை. உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்களும் துரோகங்களும் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீ என்னிடம் வேண்டுகிறாய். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். துயரங்களிலிருந்து தப்பித்து விடுவது எப்படி என்று தூக்கமில்லாமல் யோசித்து கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் முடிவு நிச்சயமாக இன்னும் 2 நாளில் வரப்போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இன்னும் 2 நாட்களில் 2 நல்லதொரு செய்தி வரப்போகிறது. அதே போலத்தான் உனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் கூட நம்மளை சம்பந்தப்படுத்தினா கூட அதிலிருந்து ஒதுங்கி போகிறவன் தான் நல்ல மனிதன். அது என்னன்னு தெரிஞ்சிக்காமல் அதுக்காக கிடைக்கிற சன்மானத்தை கை நீட்டி வாங்கிக்கிறானா அவன் எவ்வளவு, அவனை என்னான்னு சொல்கிறது சொல். அந்த பொருளை உரிமையோடு அவன் எடுத்து உபயோகப்படுத்தணும்னு நினைத்தாலும் அது நடக்காது. ஏனென்றால் அது அடுத்தவனுக்கு சொந்தம்னு அவனுக்கே தெரியும். உண்மை தினமும் அவனை உறுத்தி உறுத்தி கொன்று கொண்டே தான் இருக்கும். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கிறவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லோரும் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்து கொண்டே தான் இருப்போம். உதாரணத்திற்கு பார்த்தோம் என்றால் ஒரு சில பேர் ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருப்பார்கள். சில பேருக்கு சாப்பாடு இருக்கும், ஆனால் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகாமல் அதிலேயே பிரச்சனையாக இருக்கும், உடலில் பிரச்சனை. அந்த மாதிரி எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் விதத்தில் பிரச்சனை. சொந்தக்காரங்களால் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, எல்லாவற்றிலும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்களிலேயே அல்லது ஒரு சில மணி நேரத்திலேயே இந்த பிரச்சனைகளை எல்லாம் முடித்து கொடுக்கிற மாதிரி தெரியும், முடிந்து விட்ட மாதிரி தான் தெரியும். நம்ம சாய் வந்து ஏதோ ஒரு மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு வழி தீர்க்கிறார் என்று தான் அர்த்தம். கேட்காமலேயே ஒரு விதத்தில் சாயப்பா உதவி பண்ணுவார். உறுதியான எண்ணமும் நம்பிக்கையும் நம்கிட்ட இருந்தால் அற்புதத்திலும் அற்புதமாக நம் சாயப்பா நல்ல வழியை நமக்கு காட்டிக்கொண்டே இருப்பார். எந்த இடத்தில் கருணை உள்ளம் இருக்கோ அங்கே அன்பு இருக்கும், எங்கே கோபம் இருக்கோ அங்கே குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். எங்கே மன்னிக்கின்ற குணம் இருக்கிறதோ அவர்கள் கிட்ட சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே இருப்பார் என்று சொல்வார்கள். கவலைப்படாதே, நீ பொறுமையாக வளர்ந்து கொண்டே வா. நீயும் ஒரு நாள் பெருசாக வளரத்தான் போகிறாய். பூக்களாக இருந்தாலும் சரி, அதே போலத்தான் முதலில் ஏமாறுபவனும் இறுதியில் வெற்றி பெறுபவனும் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் அன்பும் நம்பிக்கையும் மட்டும்தான். எனவே முதலில் ஏமாந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் இறுதியில் வெற்றி பெறலாம் என்பதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய், இன்று கைவிடப்பட்டு விட்டாய். முழுமையான நம்பிக்கை வைத்தாய், இப்பொழுது துரோகிக்கப்பட்டு விட்டாய். நட்பு, உறவு, பாசம் என அத்தனை உறவுகளாலும் ஏமாற்றப்பட்டு நிற்கிறாய். எது உண்மை, எது பொய், எது போலி, எது நிஜம் என்று தெரியாமல் கலங்கித்தான் போய்விட்டாய். ஏன் உன்னை சுற்றி அத்தனையும் போலியாக இருக்கிறது என்று வியந்து கேட்கிறாயா? அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன் இந்த சாயப்பா. ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன் அன்பான குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னிடத்திலிருந்து பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். சில இடங்களில் ஏன் அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் உனக்கு முட்களாக குத்தி கொண்டு இருந்தவை. காலங்கள் மாறிவிட்டது என் செல்லமே. இனி உனக்கு வசந்த காலம்தான். பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை முயற்சிகள் செய்து உன்னை சுற்றியுள்ள போலியான முகங்களை உனக்கு அடையாளம் காண்பித்தேன்.
சாயப்பா என்னை கேலியாக பேசுகின்றார்களே, மரியாதை எனக்கு கொடுக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. எல்லாவற்றுக்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் நீ உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் உன் துன்பத்திற்கு இவர்கள்தான் காரணம். எனவே இவர்களை விட்டு விலகியே இரு. ஆகவே நான் சொல்வதை கேட்டு செயல்படு. கவனமாக இரு என் செல்லமே. உன் வீட்டில் இப்பொழுது நல்லது நடக்கப் போகிறது. ஆம், நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே நான் சொல்லும் நம்பிக்கையான சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாதல்லவா? என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கோ, பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே. நீ நிச்சயமாக நல்லதொரு விதமாக மாறுவாய். நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக இந்த சாயப்பா தரப்போகிறேன். ஆம், உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறியது என் செல்லமே. நான் கொடுப்பதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். இன்னும் 2 நாட்களில் 2 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும் என்று சொன்னேன். நிச்சயமாக வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.